நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு திராவிட திடல் அக்கா சீமானை பற்றி என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? ஆமா, இவர் அப்படியே அறுத்து தள்ளிடுவாரு, சீமானை நம்பி சீரழியும் இளைஞர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த திராவிட திடல் அக்காவுக்கு தம்பியின் பதிலாக தான் இந்த ஒரு காணொலி. அதாவது எதை பற்றி அப்படின்னா, கடந்த பல வருடங்களாகவே தமிழக மீனவர்கள் கடல்ல எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை கடற்படையால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 900க்கும் அதிகமான மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. மீனவர்களுடைய படகு வந்து பறிக்கப்பட்டிருக்கு, அதை வந்து ஏலம் விடப்பட்டிருக்கு. இந்த மீனவர்களுடைய வலைகள்லாம் வந்து அறுத்து எறியப்பட்டிருக்கு. இப்படி பாத்தீங்கன்னா இந்த இலங்கை கடற்படையால தமிழக மீனவர்கள் வந்து இன்னைக்கு உடமையாலும் சரி உயிராலும் சரி பல வகை இன்னல்களை வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி செய்தியாளர் சந்திப்பிலும் சரி மேடையிலும் சரி பல இடங்களில் வந்து இந்த கருத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க. நான் முதல்வராக இருந்தேன்னா இந்த சிங்கள கடற்படை தமிழக மீனவர்கள் மீது கையை வந்து வைத்து விடுவார்களா? வேணுமா கையை வைக்க சொல்லுங்க பார்ப்போம், நான் அடுத்த நொடியை வந்து நான் கையெழுத்து போட்டு நான் ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. இதை பார்த்து இந்த திராவிட திடல் அக்கா அண்ணன் சீமானை பார்த்து ரொம்ப நக்கல் பண்ற விதமா, ஆமா இவர் அறுத்து தள்ளிடுவாரு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது இது ஒரு மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது, மாநில எல்லை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது, இந்திய எல்லை, இந்திய இலங்கை இடையான சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு தலையிடுவதற்கு ஓரளவுக்கு தான் வந்து எல்லை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் கூடுதலாக ஒன்று சொல்லியிருந்திருப்பாங்க. அதாவது எல்லை தாண்டிய தமிழக மீனவர்களை தான் இந்த இலங்கை கடற்படை வந்து கைது பண்றாங்க, சுட்டுக் கொல்றாங்க, வலைகளை பறிக்கிறாங்க, படகுகளை வந்து ஏலம் விடுறாங்க. ஆனா கேரள மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி போறது இல்லையா? ஏன் அவர்களை வந்து கைது செய்யவில்லை, அவர்களை வந்து கொல்வதில்லை, சுடுவதில்லை, இந்த மாதிரி அட்டூழியங்கள் நடக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி கருத்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்ப இந்த இடத்துல அந்த திராவிட திடல் அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அதுக்கு காரணம் என்ன தெரியும் சொல்றாங்க. ஆக இலங்கையினுடைய ஜாஃப்னா, அதாவது யாழ்ப்பாணம் அப்படிங்கிறது ரொம்ப அருகில் அருகில் இருக்குது. அதனால இங்க எல்லை தாண்டி போறதுனால அவங்க இலங்கை கடற்படை வந்து எளிமையா வந்து தமிழக மீனவர்கள் தாக்கிடுறாங்க. ஆனா கேரள மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கடல்ல மீன் பிடிக்க போனாங்கன்னா அவங்க வந்து இந்த குஜராத் பகுதி, இந்த பாகிஸ்தான் பகுதி, அந்த பகுதியில் அந்த கடல் எல்லையில தான் வந்து அவங்க போறாங்க. அப்படிங்கும்போது அந்த எல்லை அப்படிங்கிறது தூரமா இருக்கு. அதனால அங்க வந்து கேரள மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுறது இல்ல. ஆனா தமிழக மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய எல்லையும் இலங்கையினுடைய எல்லையும் அப்படிங்கிறது ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கிறதுனால இதுல எளிமையா தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டிருப்பாங்க. இப்ப அதெல்லாம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த இடத்துல இந்த திராவிட திடல் அக்காவுக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது இப்ப ஒரு 2-3 வருடத்துக்குள்ளதான் இந்த சம்பவம் நடந்தது. அதாவது கேரள மீனவர்கள் 2 பேரை வந்து இந்த இத்தாலிய கடற்படை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு கேரள அரசு என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த 2 இத்தாலிய கடற்படை வீரர்களை வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க. அப்புறம் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு இத்தாலி முழுவதுக்கும் பரவி அந்த இத்தாலிய அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மீனவர்களை வந்து விடுவீங்க, அந்த உயிரிழந்த அந்த 2 கேரள மீனவர்களுக்கும் நாங்க வந்து தலா 1 கோடி ரூபாய் தரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதியை கொடுத்து அதன் பிறகு வந்து இந்த உறுதியை வந்து கேரள அரசு ஏற்றுக்கிட்டு அந்த இத்தாலிய கடற்படை வீரர்களை வந்து விடுவிச்சாங்க. அப்ப பாருங்க, அப்ப வெறும் 2 மீனவர்களை வந்து சுட்டுக் கொன்றதுக்கு இந்த அளவுக்கு கேரள அரசு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது இது வரைக்கும் தமிழக மீனவர்கள் வந்து 900க்கும் அதிகமான மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப ஒரு மீனவருக்காவது தமிழக அரசு வந்து இந்த இலங்கை கடற்படையை வந்து மிரட்டி அவங்களுக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடு, ஒரு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு, ஏதாவது ஒரு இழப்பீடு ஏதாவது வந்து வாங்கி கொடுத்துருக்காங்களா? ஒன்றும் கிடையாதே. அப்ப இதுக்கு என்ன காரணம்? இதை தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்றாங்க. அதாவது கேரளாவில் அவன் பெத்தவனே வந்து முதல்வராக இருக்கான், ஆனா இங்க மற்றவர்கள் வந்து முதல்வராக இருக்கிறதுனால தான் துன்பத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க. இதையும் கூட இந்த காலையில் அந்த திராவிட திரளாக்களை வந்து விமர்சனம் பண்ணியிருந்திருப்பாங்க. அதாவது திராவிட திரளாக்கா என்னதான் இருந்தாலும் இந்த ரத்த பாசம், அந்த இனம் பாசம் அப்படிங்கிறது அது என்னது இருக்குதான் செய்யும். இப்ப கேரள மீனவர்கள் பாதிக்கப்பட்ட போது ஏன் கேரள முதலமைச்சர் வந்து துடிச்சாரு அப்படின்னா அவருடைய இனப்பாசம். இன்னைக்கு ஏன் இங்க தமிழ்நாட்டுல வந்து 900க்கும் அதிகமான மீனவர்கள் வந்து இப்படி கொல்லப்பட்ட போதும் ஏன் இங்க இருக்கக்கூடிய எந்த முதல்வரும் அதை பார்த்து துடிக்கல, ஏன் இதை பற்றி இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இவர்கள் எல்லாருமே வந்து அந்நியர்கள், அதாவது மற்றவர்கள் முதல்வராக இருந்த காரணத்தினாலதான் இவங்க வந்து அந்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா அதே சமயத்தை தமிழ்நாட்டுல வந்து ஒரு இன உணர்வு கொண்ட, ஒரு மொழி உணர்வு கொண்ட, அந்த இனப்பாசம் கொண்ட ஒரு முதல்வர் இருந்திருந்தா இந்த மாதிரி இந்த இலங்கை கடற்படையால 900க்கும் அதிகமான மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்களா? நிச்சயம் முடியாது. அவனுக்கு தெரியுது, இலங்கை கடற்படைக்கு நல்லாவே தெரியுது, தமிழக மீனவர் வந்து ஒரு நாதியற்ற பயில்வ, இவங்க வந்து அப்ப ஆத்தா இல்லாதவங்க, இவன் மேல கையை வச்சா யாரும் கேட்க மாட்டான் அப்படிங்கிறது அவனுக்கு தெளிவா தெரியுது. அதனால எளிமையா வந்து தமிழக மீனவர்கள் வந்து கையை வைக்கிறாங்க. இதே ஒரு தமிழன் ஆண்டா அவன் வந்து கையை வைப்பானா? நிச்சயம் முடியாது. அதனால அண்ணன் சீமான் வந்து ஆட்சி அதிகாரம் கிடையாது, அவர் வந்து முதல்வராக கிடையாது. இன்னைக்கு வந்து அவர் பேசதான் செய்வாரு. வேணும்னா ஆட்சி அதிகாரத்தை வந்து கொடுத்து பாருங்க, ஒரு நாள் முதல்வர் மாதிரி நீங்க கொடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். முதல்வன் திரைப்படத்துல அர்ஜுன் வந்து ஒரு நாள் முதல்வராக இருந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துவார். அந்த மாதிரி நீங்க வேணும்னா கொடுத்து பாருங்களேன், ஒரு நாள் முதல்வரா அண்ணன் சீமான் நீங்க வேணுமா கொடுத்து பாருங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத அதுக்கப்புறம் பார்த்துட்டு சொல்லுங்க. அப்படியே அந்த காணொலியை பார்த்துக்கிட்டு கீழே வந்து என்னதான் கருத்துக்களை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தா அதுல ஒருத்தன் வந்து கருத்து போட்டிருக்கான், எதுக்காக இந்த மாதிரி சீமானை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அதுல கேட்டிருப்பான். அதுக்கு இந்த திராவிட திரள் அக்கா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த இளைஞர்கள் வந்து சீமானால் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாத்ததான் அப்படிங்கிற மாதிரி அதுல அந்த திராவிட திரள் அக்கா வந்து கருத்து போட்டிருக்காங்க. அக்கா, நாங்க இந்த சீமானால இளைஞர்கள் சீரழிறது முதல்ல இருக்கட்டும், முதல்ல உங்க திராவிட கட்சிகள் ஆட்சியால, இந்த ஐயா முதல்வர் அவர்களுடைய ஆட்சியால இன்னைக்கு பல இளைஞர்கள் வந்து குடிச்சிட்டு இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. குட்கா அப்படின்னு இந்த டாஸ்மாக் சாராயத்தினால இன்னைக்கு பல இளைஞர்கள் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க, கொஞ்சம் அதை மூட சொல்லுங்க, இதுக்கு ஏதாவது நடவடிக்கை சொல்லுங்க. அதை விட்டுட்டு சீமான் தம்பிகள் மீதுலாம் உங்களுக்கு எல்லாம் அக்கறை இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம். சீமானால சீரழிகிறோமா இல்ல நல்லா இருக்குமா அப்படிங்கிறத பற்றி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒன்னும் கவலைப்பட வேணாம். முதல்ல உங்க ஆட்சியில எவ்வளவு இளைஞர்கள் வந்து சீரழிகிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் முதல்ல பாருங்க, அதை வந்து தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்க, சரிங்களா? சரிங்க நண்பர்களே, சீமானின் தம்பியாக இந்த திராவிட திரள் அக்காவுக்கு நான் வைத்த இந்த கேள்விக்கு இந்த திராவிட திரள் அக்கா என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. பார்வை முடிஞ்சா பதில் சொல்லட்டும். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி மீண்டும் மருத்துவ காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இது மாலை வேளையில் இந்த காணொலியை பதிவு பண்ணுறதுக்கு முன்னே நம்ம வயலில் ஒரு மயில் வந்து அப்படியே குறுக்க நடந்து அப்படியே மெதுவாக கடந்து போனதை இந்த ஒரு காணொலியை அப்படியே எடுத்தேன், பதிவு பண்ணேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆரம்ப ஒரு 20 வருடத்துக்கு முன்னால் பார்த்திங்கன்னா நாங்கள் மயிலை பார்க்கணும் அப்படின்னா பக்கத்தில் வந்து செட்டிக்குளம் அப்படிங்கிற ஒரு முருகன் கோயில் இருக்குது. மலை மேலே இருக்கக்கூடிய அந்த முருகன் கோயில். அங்கே போனால் தான் நாங்கள் வந்து மயிலை வந்து பார்க்க முடியும். இந்த மயிலை பார்க்குறதுக்கோசரமே வந்து நாங்கள் செட்டிக்குளத்துக்கு போவோம், பங்குனி உத்திரத்துக்கு போவோம். அப்போ அங்கே போய் தான் மயிலை பார்க்க முடியும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கடந்த சில வருடங்களாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு உள்ளே இப்போ பார்த்திங்கன்னா மயில் சர்வசாதாரணமாக எல்லா பகுதியிலுமே இருக்கக்கூடிய ஒரு பறவையாக இருக்குது. அந்த பற்றி அந்த வகையில் பார்த்திங்கன்னா எனது வயல்லேயே இப்போ நடந்து போயிட்டு இருக்கிறதையும் நம்ம நல்லா பார்க்க முடிஞ்சுது. அதற்காக தான் இந்த ஒரு சிறு காணொலி பதிவு.